வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. அதாவது 21/6/2025 சனிக்கிழமை, அதாவது இன்று சனிக்கிழமை காலை விடிய 5:30 மணி அளவில் ரம்போக், அதாவது சூழ்ச்சியுள்ள பஹ்ன்ஹோஃப்ஸ்ட்ராஸில் உள்ள ஒரு நகைக்கடை, அதாவது நகை மணிக்கூடுகள் விற்கிற ஒரு கடையில் வந்து விடிய 5:30 மணிக்கு காரால் கொண்டு வந்து கதவை இடித்து அங்கிருந்திருக்கிறார்கள். இந்த கொள்ளை சம்பவத்தின் போது போலீசாருக்கு உடனடியாக தகவல் அறிவிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வருவதற்குள் அங்கிருந்து கொள்ளையர்கள் தப்பிச் சென்று விட்டனர். அவர்கள் தப்பிச் சென்ற வாகனம் வந்து அல்போ ரோமியோ சிவப்பு வாகனம் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இல்லை, இங்கே கொள்ளையிடப்பட்ட நகைகளின் மணிக்கூடுகளின் பெறுமதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அதாவது நாம் முதலே உங்களுக்கு சொல்லியிருந்த போது கனடாவை போன்று இங்கேயும் கார்கள் வாகனத்தால் கொண்டு நகை கடைகள் அப்படியான கடைகளுக்கு இடித்து அங்கே இருக்கும் நகையை கொள்ளையடி செய்கிறார்கள். ஆகவே இது நாங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டது இப்படியான கொள்ளை சம்பவங்கள். ஆகவே இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தோம், இப்படியான கொள்ளைகள் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. அதே போல்.